ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு பாயிண்ட்ல ஒரு நாலு பாயிண்ட் சொல்றேன், சரியா? சோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா பாசிட்டிவ் மைண்ட், சரியா? சோ அந்த ஆப்டிமிஸ்டிக்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஸ்டே பாசிட்டிவ், என்ன நடந்தாலும் சரி ஆல் is well, கண்டிப்பா நம்மளால முடியும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. இன்னொன்னு என்னன்னா இந்த நெகட்டிவிட்டின்னு ஒரு நாலு பேர் கூட சுத்துவாங்க. மாப்பிள கண்டிப்பா இது முடியாதடா, எப்படியும் ஃபெயில் ஆயிருவோம், வேகன்சி வேற கம்மி, கட் ஆஃப் கூட, சத்தியமா முடியாதடா அப்படின்னு ஒரு நாலு பேர் சுத்துவாங்க. அவன் பேச கேட்காதீங்க. கூட மட்டும் இல்ல, நம்மள மென்டலாவும் நெகட்டிவ் பேசுற மாதிரி இன்னும் நிறைய பேர் சுத்துவானுங்க. அவங்க சொல்ற எவன் பேசையும் கேட்காதீங்க. ஏன்னா அவங்களால வந்து அது முடியல, நம்மளால முடியும்னு நடத்தி காட்டணும், சரியா? போன வருஷம் அதாவது one one two thousand nineteen இதே மாதிரி நானும் கீழே உட்காந்து என் ஃப்ரெண்டு ஒருத்தர் எஸ்பிஐ கிளர்க்கு கிளியர் பண்ணாரு. அவர் இந்த மாதிரி பேசுறத நான் உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன், சரியா? சோ அப்போ வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஆசை இருந்தது, அடுத்த வருஷம் கண்டிப்பா அது வந்து ரெசல்யூஷன்லாம் கிடையாது. ஏன்னா ரெசல்யூஷன் கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ண போறது கிடையாது. ஏன்னா எ- எ- இது வந்து வருஷம் வருஷம் பேசுறதுதான். வருஷம் வருஷம் வந்து நம்ம ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்து வந்து இதை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுவோம். ஆனா எவனும் ஃபாலோ பண்ண மாட்டோம். அது வந்து ஒரு சின்ன ஆசை, கண்டிப்பா வந்து ஒரு அடுத்த வருஷம் வந்து நம்மளும் வந்து மேலே ஏறி வந்து எப்படியாவது பேசிடணும் அப்படின்னு நினைச்சேன். ஆஹ் பேசியாச்சு, அது சக்சஸ்ஃபுல் ஆயிடுச்சு. சரி, ஆஹ் அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னா எக்ஸாம்ஸ் வந்து அனாலிசிஸ் பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒரு மூணு எக்ஸாம் எழுதியிருக்கேன், என்னால ஃபெயில் ஆயிருச்சு, என்னால அடுத்து போக முடியாது, நான் வந்து வேற போறேன், Tnpsc படிக்க போறேன் அப்படிலாம் இல்ல. உங்களால மூணு எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா எழுதுன வந்து டேட்டா வந்து அனாலிசிஸ் பண்ணி பாருங்க. எதுல நமக்கு நல்ல மார்க் வந்திருக்கு, எதுல போயிருக்கு அப்படிங்கறத அனாலிசிஸ் பண்ணி பார்க்கணும். ஒருத்தன் எப்ப சக்சஸ்ஃபுல் ஆவான் அப்படின்னா அவனோட வீக்னஸை யார் ஐடென்டிஃபை பண்றானோ அவன் கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் ஆவான். வீக்னஸை ஐடென்டிஃபை பண்ணாத வரையா யாராலையுமே சக்சஸ் ஆக முடியாது. எனக்கு வந்து இது மட்டும் தான் தெரியும், நான் இது மட்டும் தான் படிப்பேன் அப்படின்னு படிச்சிருக்கிறவன் கண்டிப்பா வந்து சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். நமக்கு என்ன தெரியலையோ அதை வந்து கண்டுபிடிச்சு அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத செஞ்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியா பாஸ் ஆயிடலாம். எனக்கு தெரிஞ்ச வழி இது மூணு தான். ஆம்.